மன்னவனின் விழியாட மாலையிடும். குட்டாசே அங்கே பாரா.
வெளியில ஒரு வெளியில.
ஆஹா, ஆர்ஆர் வணக்கம். வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? Like done, thank you. சாப்பிட்டீங்களா? ஆமாண்டா. ஆர்ஆர் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டேன் சிஸ். நீங்க? ஆ சாப்பிட்டாச்சு, இப்பதான் சாப்பிட்டோம். என்ன பண்றீங்க?
பசங்க எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க. ஆரா விளையாண்டுட்டு இருக்காங்க. லீவா இருக்கிறதுனால ரெகுலரா லைவே போட முடியல. பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைங்கள வச்சுட்டு சமாளிக்கணும்ல. அதுலயும் வீட்டு வேலை செய்யணும். அது பெரிய பிள்ளை, சின்ன பிள்ளை மட்டும் இருந்துச்சுன்னா தூங்கும். பெரிய பிள்ளை இருந்தா சுத்தமா தூங்காது. அதனால அவங்கள சமாளிக்கவே முடியல. நான் ரசம் வித் பொட்டேட்டோ ஃப்ரை. ஆஹா, ரசம் பொட்டேட்டோ ஃப்ரையா? Super super combination. எங்க வீட்டில் வந்து காரக்குழம்பும் கீரை, தண்டு கீரை, தண்டு கீரை பொரியல் செஞ்சு இப்பதான் சாப்பிட்டோம். சிலிண்டர் வேற இல்லை, விறகடுப்புல தான் சமைச்சோம். லேட் ஆயிடுச்சு. இருக்கும்போது சிலிண்டர் கம்மி பண்ணணும் அப்படின்னு தோண மாட்டேங்குது. நம்ம இஷ்டத்துக்கு செய்றோம். இல்லாதப்ப வச்சுட்டு ஊதிட்டு கிடக்க வேண்டியதா இருக்கு. என்ன பண்ண?
பண்ணவே தெரியல.
இன்னும் யாருமே வரல, எங்க போனாங்கன்னு தெரியலையே. வரவங்களாம் புதுசு தான் போல, அதான் பேச மாட்டேங்கிறாங்கன்னு நினைக்கிறேன். Okay sis, bye. Okay okay, போயிட்டு வாங்க, பாய். Thank you bro, லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. கேசவன், இந்த மாதிரி மெசேஜ் எல்லாம் போயிட்டு மெம்பர்ஷிப் லைவ் போடுறவங்கள்ட்ட போய் பண்ணு, சரியா? இந்த மெம்பர்ஷிப் எல்லாம் கிடையாது. ஆ ஃபர்ஸ்ட் பேமாரி, சி ஃபர்ஸ்ட் நாதாரி வந்துட்டு போகுது. என்ன பண்ணி தொலைகிறது? ஐயோ, தலை வேற வலிக்க ஆரம்பிச்சிரும் நினைக்கிறேன். கேசவன், நீ கிளம்பு போ. சி மானங்கெட்டவனே. வந்தா இந்த மாதிரி தான் வருது, இல்லைன்னா சுத்தமா வரவே மாட்டேங்குது. என்ன பண்ண? வேலைன்னா இருக்கா என்னன்னு தெரியல. கண்ணை வர வலிக்குது. Hi Jeeva, how are you? வாழ்த்துக்கள். எதுக்கு வாழ்த்துக்கள் சொல்றீங்க ஜீவா? சாப்பிட்டியா ஜீவா? என்ன பண்ற? எக்ஸாம் வேற வருது போல, நல்லா படி. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு ஜீவா, சாப்பிட்டாச்சு. இப்பதான் சாப்பிட்டோம். ஒரு பதினொன்றரை மணி இருக்கும் அப்பதான் சாப்பிட்டோம். பதினொன்றையா? நோ நோ, பன்னெண்டரை. லைக் பண்ணலனா லைக் பண்ணு.
சாந்திரா ஏறி போடு.
சேனல் பணம் வர போகுதுல்ல, அதுக்கு தான். பணம் வர போதா? நீ வேற கம்முனு இரு. பணம் வராதப்ப கொடுத்த சப்போர்ட் கூட இப்ப யாரும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க நமக்கு.
ஏழு ஏழு
சரியா? அப்ப எவ்வளவு பேர் வந்தாங்க, இப்ப சுத்தமா வர மாட்டேங்கிறாங்க, ஏனே தெரியல.
ஏழு ஏழு ஏழு.
அதான் கஷ்டமா இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கேன். நீ வேற. என்ன ஸ்பெஷல் இங்கயா? காரக்குழம்பு, தண்டுக்கீரை பொரியல்.
ஏழு பக்கம் ஏழு ஏழு
நீ என்ன சாப்பிட்ட?
ஏழு ஏழு ஏழு. நம்ம சொல்லி ஏழு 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 கண்ணு ஏழு.
சண்டே நான்வெஜ் இல்லையா? இல்ல ஜீவா, அண்ணன் வேலைக்கு போயிட்டாங்க. அதனால நான்வெஜ்லாம் இல்லை. நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறது தான் நல்லது. இந்த பாரு கண் கட்டி வருது பாரு. ஆ க மெடிக்கல்ல போயிட்டு மாத்திரை கேட்டா ஹீட்டுமா, உடம்பு ஹீட்டா இருக்கு அப்படின்னுறாங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஏதாவது சாப்பிட்டோம்னா கண்டிப்பா கீ ஹீட்டாக தான் ஆகும். அதனாலதான் நான் தான் நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல சிக்கன் சாப்பிடாதீங்கன்னு. சிக்கன் ஹீட்டு தான். ஆமா, சிக்கன் தான் சாப்பிட வேண்டியதா இருக்கு. அது இல்லாம இப்ப இப்ப ரீசெண்டா ஒரு நாலு நாளா இந்த சிக்கன் பப்ஸாமே, அந்த பப்ஸ் வேற சாப்பிட்டுட்டே இருந்துட்டேன் கொஞ்சம். அதனால இந்த கண்ணுல வந்துச்சு. அதுக்கப்புறம் இப்ப இந்த கண்ணுல வந்திருக்கு. நேத்தி நேத்தி டேப்லெட் போட்டு இந்த கண்ணு சரியா போச்சு. இன்னைக்கு டிராப்ஸ் போட்டிருக்கேன் இந்த கண்ணுல. ரொம்ப வலிக்குது. சவுண்ட் இல்ல. சவுண்ட் வந்துடுச்சே ஜீவா.
அம்மா கண்ணுவலி மருந்து வாங்கிக்கோமா.
அதான்டா வாங்கணும்.
கண்ணாடி அப்புறம் போட்டு கண்ணாடி போட்டு வேண்டியதா அப்படி குத்தி குத்தி.
ம். கண்ணாடி போட்டுக்கணுமா? இல்ல இல்ல வனிதா, தூங்கல, விளையாண்டுட்டு இருக்கு. பிஸ்கெட் சாப்பிடுதுங்க எல்லாம். பெட்ல உட்காந்துருக்கு விளையாண்டுட்டு.
கண்ணு தொடர்ந்துகிட்டே இருந்தா கண்ணு வெளி வெந்துரும்.
கண்ணை திறந்துட்டே இருந்தா கண்ணு வலி வந்துருமா?
அப்புறம் குத்தி கண்ணாடி போட்டுட்டு குத்தி குத்தி வர வேண்டியதா.
மீமா மீமா ஹாய் சிஸ்டர். ஹாய் ஹாய், வாங்க சிஸ்டர், வணக்கம். சிஸ்டரா ப்ரோவா சொல்லுங்கள். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நன்றி, லைவ் வந்ததுக்கு ரொம்ப thanks. ஐயோ கரண்ட் போச்சுடி. தமிழ் காமி தமிழ் தான் படுத்திருக்காங்க. பாப்பா தானே சொல்றீங்க மித்ராவ? வனிதா மித்ரா தானே சொல்ற? படுத்திருக்கு.
வெளியில போகலையா சௌமி? இல்லை ஜீவா, வெளியிலலாம் எங்கேயும் போகல. அண்ணனுக்கு லீவும் இல்லை, லீவ் இருந்தா போகலாம். அதான் கடுப்பா இருக்குது எங்களுக்கே வீட்லயே இருக்கிறது. அது வந்து சண்டே இது பிள்ளைங்களுக்குலாம் லீவ் விட்டாச்சுல, ஆ சரி அதுக்காவது எங்கேயாச்சும் கூட்டிட்டு போவாங்கன்னு பாக்குறேன், கூட்டிட்டு போக மாட்டேங்கிறாங்க. லீவ் இருக்க மாட்டேங்குது. ஆமா படுத்திருக்காளுங்க எல்லாம். இப்ப கிட்ட போனோன்னா இப்ப என்னகிட்ட வந்து ஏறிடும் புள்ள. மகா வரவே இல்லைல்ல. ஆமா வனிதா, இப்பதான் நோட்டிபிகேஷனே யாருக்கும் போக மாட்டேங்குது, அப்புறம் எப்படி வருவாங்க? கொஞ்சம் கஷ்டம்தான். ரெகுலர் பண்ணாதான் கரெக்ட் ஆகும்னு நினைக்கிறேன். ரெகுலர் பண்ணவும் மாட்டேங்கிறேன். ஓகே சௌமி. ஜீவா நல்லா படிக்கிறல்ல, நல்லா படிப்பா சரியா? எக்ஸாம் எல்லாம் வேற வருது. நானே குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து அப்ளை பண்ணலான்னு பாக்குறேன். இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. இன்னும் இந்த மாசம் இருபத்தி அஞ்சு தேதிக்குள்ள நினைக்கிறேன் கால்ஃபர் பண்ற டேட்டு, மே மாசம். அதுக்குள்ள பண்ணணும். சும்மா எழுதுவோம்.
அம்மா எப்பமா இதை கட்டுவோம்? எப்படி கட்டுவது?
இங்க வா, நான் கட்டி விடுறேன்.
சுருக்கு பையில ஆட்டு ஆட்டு
ஓகே எழுதுங்க சௌமியா.
பந்தையில பாவக்கா தொடங்குடையே பலாக்கா பந்தலை காயக்கா
ஆமா எழுதலான்னு பாக்குறோம். முன்னெல்லாம் எப்படா எக்ஸாம் எழுதலாம் அப்படின்னு பாத்துட்டு இருந்தேன். இப்ப பிள்ளைங்களை வச்சுட்டு எங்கடா எழுதுறது அப்படின்னு தோணுச்சு. சரி இதுக்கப்புறமாவது எழுதுவோம். பெரிய சின்ன பாப்பாவுக்கும் ரெண்டு வயசு ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் அது கொஞ்சம் ஃப்ரீ ஆயிரும், நம்மள தொல்லை பண்ணாது.
நம்ம நம்ம தொட்டியம்மா
லே
அம்மா மேக்கப் பண்ணிக்கோமா. Please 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 makeup பண்ணிக்கோ.
ஆ கண்ணு வலிக்குது. அது என்ன மேக்கப்னா என்னமோ இதை வச்சுட்டு போடுறா மேக்கப்பு.
இது கட்டு எங்க இருக்கு? கண் கட்டு கட்டு எங்க காணும்?
இங்க இருக்குடா, சகப்பா இருக்குல்ல ரோஸ் கலர்ல.
எங்க கட்டு கட்டு கட்டு. ம் ஆமா.
வாலு பாப்பா. ஆமா என் பிள்ளைங்க ரெண்டுமே வாலுதான். போதும் போதும் போ. அன்னைக்கே உன் மூஞ்ச காமிச்சதுக்கு எல்லாம் பயந்துட்டு விட்டாங்களாம். பயமுத்தி காமிச்சிட்ட. வா வா.
பந்தையில பாவக்கா உறங்குடையே சையாக்கா மா போட்டும்.
கத்தாத.
இங்க கொடு,
சாமி சொரங்கு.
இங்க இறங்கு கீழே, இப்படி வா. அவன் திரும்ப திரும்படா இப்படி. ஏய் காட்டு.
பந்தலி பாவக்கா உறங்குடை.
ஹாய் அண்ணா, யாஸ்மினி அண்ணா, how are you? எப்படி இருக்கீங்க?
ஜாஸ்மினி குஸ்மினி குஸ்மினா
டீ குடிச்சிங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பேசவே மாட்டேங்கிறீங்க, லைவுக்கே வர மாட்டேங்கிறீங்க, என்னாச்சு? ஆ
கை அப்படியே தெரியுது போடி.
அண்ணா, யாஸ்மினி அண்ணா, ஏன் லைவுக்கே வர மாட்டேங்கிறீங்க, என்னாச்சு? சாப்பிட்டீங்களா இல்லையா? பாப்பா எப்படி இருக்கா? ஃபைன்.
அம்மா பாருங்க ஓடி போயிருக்கோம்.
ஆமா, நான் பெரிய குரங்கு, நீ சின்ன குரங்கு. சரி பரல போ, நீ நடு குரங்கிட்ட போய் விளையாடு, ஓடு போடா போ. இங்க பாத்தியாடா, அம்மாட்ட வந்து கட்டி பிடிச்சி நிக்குது பாரு அம்மாவை. பெரிய சின்ன புள்ள. இங்க பாருங்க, மங்கிஸ்தான் கிங்கிஸ்தான் பாயாசான். என் பொண்ணுங்கப்பா, இவங்கதான் என் பொண்ணு. ஏய் ஏன் ஷர்ட் போடல, அடிச்சு போட்டுருவோம் அப்புறம் அம்மா. அப்புறம் வையால கம்முன்னு விட்டா ரொம்ப பண்ற நீ.
சுத்தா
ஐயோ செல்லு வந்து. ஏன் அவளையும் அடிக்கிற? ஒர்க்கு பிஸி சௌமி, அதான் காலையில அஞ்சு மணிக்கு போய் நைட்டு பன்னெண்டு மணிக்கு தான் வரேன்.
சுத்தா.
ஏன் என்னாச்சு? முன்னாடிலாம் கொஞ்சம் ஃப்ரீயா தானே இருந்தீங்க, இப்ப வேற இடத்துக்கு எங்கேயாச்சும் வேலைக்கு போயிட்டீங்களா என்ன?
அம்மா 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 நான் கொஞ்சம் அள்ளி சொல்லிக்க. ஆ
அரிசி அள்ளக்கூடாது, நீ ஃபர்ஸ்ட் இறங்கி போ, சும்மா அரிசி அரிசின்ட்டே இருக்கிற.
கொஞ்சம் தான் அள்ளிக்கிறேன். நான் படம் போட்டு தின்னுறது. அம்மா
வலிக்குதுடி.
என்னது?
அது அம்மை போட்டது, அம்மை போட்ட தழும்பு பெருசாயிடுச்சு, ஃபர்ஸ்ட் போய் கிழிக்கணும். இப்ப சாப்பாடு டைம், அதான் கொஞ்ச நேரம் பேச வந்தேன். அப்படியா அண்ணா? அப்ப ரொம்ப கஷ்டப்படுறீங்க, வேலை அதிகமா இருக்கு. ஆ
முதுகுல உனக்கு அம்மா வச்சு
ஆமா, ஃபேஸ்லலாம் போட்டுச்சு, முதுகுல போட்டுச்சு. Thank you அண்ணா, ரொம்ப நன்றி. நல்லா சாப்பிடுங்க, வெயிலா இருக்கு, நிறைய தண்ணி குடிங்க, உடம்பு பார்த்துக்கோங்க.
ஃபேஸ்ல எங்க இருக்கு காட்ட? ஃபேஸ்ல எங்க காட்டு?
எப்பயாச்சும் ஃப்ரீயா இருந்தீங்கன்னா கண்டிப்பா லைவுக்கு வாங்க, சரிங்களா?
அம்மா ஃபேஸ்ல எங்க இருக்குன்னு பாரு. அம்மா ஃபேஸ்ல எங்க இருக்குன்னு காட்ட?
ஃபேஸ்லலாம் இல்லை, அது முன்னாடி, இப்போ இல்லை.
இப்ப அப்பா வரட்டும், அப்பா வரட்டும், நான் சொல்லிடுறேன் அப்பாட்ட. அடங்கவே மாட்டேங்கிறீங்கன்னா ஒரு பத்து நாள் எப்படி போகுமோ தெரியல. குட்டாசே என்ன எனக்கு என்ன இட்லி பிஸ்கட் ஊட்டுறப்பதான் பிஸ்கெட் விட்டுறாங்க, பிஸ்கெட்டு.
அம்மா.
வனிதா இருக்கியா? மன்னவன். ஆமா, பாப்பா ஸ்கூல் சேர்க்கணும். அது ஒரு
அம்மா
பாக்கா பிஸி, பக்கா பிஸியா? யார?
அம்மா
பாப்பாவை ஸ்கூல் சேர்க்கணுமா?
அம்மா நான் கொஞ்சம்
ஓ, அரிசி எடுத்துக்கோ கொஞ்சமா. பாப்பாவை ஸ்கூல் சேர்க்கணுமாண்ணா? என்ன பண்றா? சிரிக்கிறா. அது சும்மா காமெடி பண்ணுது. சொல்லு சௌமி, இருக்கேன். இருக்கியே, என்ன பண்ணிட்டு இருக்க? தூக்கம் வருதோ? குட்டாசே இங்க வா.
அம்மா சாப்பிட்டா எவ்வளோ சளி
ஐயோ, அரிசி கூட அம்மா கொஞ்சோண்டு. எதுல எடுத்தீங்க? இன்னும் கொஞ்சம் போடு, இன்னும் கொஞ்சம் போடுன்ன. உன் சைஸுக்கு உனக்கு அரிசி போய் டிராயர் எடுத்துன்னு போட்டு விடு பாப்பா கூட.
நூற்றி கட்டு
போடுடா.
கட்டு.
அங்கெல்லாம் போடவே இல்லை.
ஆண்டு உள்ளுக்கு தான் போடணும்.
ஓகே வனிதா, ஓகே வனிதா. ஆ
ஆண்டு உள்ளுக்கு உனக்கு வரும்ல.
என்னது புரியல.
நீ காலேஜ் படிக்கும் போது உனக்கு ஆண்டி உள்ள வருதானே?
ஆமா, காலேஜில் எதிரி ஆண்டி விழா. ஆ வச்சிருந்தாங்க வச்சிருந்தாங்க. போடுறேன் அரிசி போட கொஞ்சோண்டு.
தப்பு
இன்னும் கொஞ்சம் போடு.
அக்கட்டு கூட
குடுடா.
கூட வச்சிரும். இன்னும் இன்னும்
அரிசியை பாரு, வீட்டுல இருந்து அரிசி அள்ளிட்டு வந்து எப்படி திங்குதுங்கன்னு.
நானும் கஷ்டப்படுறேன்.
ஏன் எவ்வளோ அரிசி? இல்லை போடு, அம்மா கையில போடு. போடுன்ட்டேன். ஐயோ கடவுளே.
நீ போட்டுவ.
கட்ட அக்கா கொடுக்குற கட்ட உங்க கட்ட அக்கா கொடுக்குறேன். அழுவ முடியும் பாவமா இருக்கு.
அள்ளு கொட்டுறா வாயில. இறங்கு பாப்பா, தயவு செஞ்சு கலை கொடு. நல்லா அழுகுறா, சாவ அடிக்கிறா. ம் நம்ம கதவு சாத்த போறேன். சின்ன பிள்ளை கதவை சாத்த போறேன்.
ம் உட்காந்து வந்துட்டா.
ரொம்ப நேரம் வெளில நில்ல, போ உள்ள உள்ள போ. செவன்னு பாய ஆயம்மா வேலை பார்க்கலாம் போல இருக்கு. முதல்ல படுத்துக்க வா, பெற்று தூங்கு தூங்கு. Row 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 row. கீழே கொஞ்சம் ஏஞ்சி வாங்களா. தூங்கு படு.
ம். இங்க விட்டுக்கோ.